அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று மாசி மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை, மார்ச் 1, 2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பொன்பத்தி. பொன்பத்தி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து விழுப்புரம் ரூட்டில் அப்பம்பட்டுக்கு முன்னாடி பொன்பத்தி என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் சத்தியப்பிரியா நாடக மன்றம். பணப்பாக்கம் சத்தியப்பிரியா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்மநிதி. தர்மநிதி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓச்சேரி. ஓச்சேரி போய் கேட்டிங்கன்னா தர்மநிதி என்ற கிராமத்தில் இன்று இரவு சத்தியப்பிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம். ஆனந்தி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருமணி. திருமணி இது ரூட் எப்படின்னு பார்த்தோன்னா வேலூர்லேருந்து காட்பாடி ரூட்டில் போனோம்னா திருமணி என்ற கிராமத்தில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது முத்தமிழ் நாடக மன்றம், அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பானாவரம். பானாவரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்னப்பந்தாங்கல் கூட்டு ரோடு போகணும். வாலாஜா பொன்னப்பந்தாங்கல் கூட்டு ரோடு பக்கத்திலே பானாவரம் என்ற கிராமத்தில் இன்று இரவு முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்லூர். நல்லூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மாம்பாக்கம் டு கலவை. கலவை பக்கத்திலே நல்லூர் என்ற கிராமத்தில் இன்று இரவு மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா செய்யூர். செய்யூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுராந்தகம். மதுராந்தகம் போய் கேட்டிங்கன்னா செய்யூர் என்ற கிராமத்தில் இன்று இரவு புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பாளையம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணமங்கலம். கண்ணமங்கலம் பக்கத்திலே ரெட்டிப்பாளையம் என்ற கிராமத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கின்றது. நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த மன்றங்களை ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். என்றும் அன்புடன் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.